அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/2/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணியிலிருந்து 11 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11 மணி வரை, மாலை 6:30லிருந்து 7 மணி வரை. இன்றைய ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் 6:34 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது கடன் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வீட்டில் விவாகரத்து பிரச்சனை, வறுமை, வேலை இல்லாதது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பல பேருடைய வாழ்க்கையில் தீர்வு சொன்ன பவன் நம்பூதிரி அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்களே உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கடுமையான பணிகள் காரணமாக தவறுகள் நேரிடலாம். முறையான திட்டமிடல் மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையார் உங்களிடம் வேறுபட்டு காணப்படுவதாக உணர்வீர்கள். நிலைமையை சீராக்க உங்களது துணையுடன் பேசி விஷயங்களை சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் விவேகமான முறையில் கையாள முடியாது. தேவையற்ற செலவுகளுக்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற மனக்கவலைகளை தவிர்த்து உடல் நலத்தை பராமரிக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த உற்சாகத்தோடு நீங்கள் காணப்படுவீர்கள். என்றாலும் இசை கேட்பது அல்லது திரைப்படங்கள் பார்த்தல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சிகரமான சூழல் இல்லை. அதிக பணி காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணி செய்வதன் மூலமாக நல்ல முறையில் செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பேண வெளிப்படையாக பேச வேண்டியது அவசியம். இன்று கருத்து வேறுபாட்டை நீக்கி ஒற்றுமையை உண்டாக்குங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு சீரமைப்பிற்காக செலவுகள் அதிகமாக காணப்படலாம். நெருக்கமானவர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலம் சீராக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுவது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக உள்ளது. கடினமான உழைப்பின் மூலமாக நீங்கள் லட்சியங்களை அடைய முடியும். அதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப பிரச்சனைகளை பற்றி விவாதித்து தீர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக சாதகமான நிதி நிலைமை காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகளை பெற்று மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று துடிப்புடன் காணப்படுவீர்கள். முழு ஆரோக்கியத்துடன் திடமாக காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான மற்றும் நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. லட்சியங்களை அமைத்துக் கொள்வது மற்றும் முறையான திட்டமிடல் நல்ல பலனை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். இருவரும் குடும்ப விசேஷத்தில் இன்று பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக காணப்படும். தொலைதூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஆற்றல் மிகுந்து காணப்படுவதால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பொறுமையை சோதிக்கும் என்றாலும் சமநிலை மற்றும் உணர்ச்சி கட்டுப்பாடுகள் மூலமாக நற்பலன்களை காண்பீர்கள். அன்றாட வேலைகளை ஒழுங்கமைத்தாலும் பிரார்த்தனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. அதிகப்படியான வேலைகளால் பணியில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். துணையிடத்தில் ஈடுபாடு காட்ட வேண்டும். மகிழ்ச்சியான விதத்தில் ஒற்றுமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இல்லை. பண இழப்பிற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டம் காணப்படும். பதட்டத்தின் காரணமாக காய்ச்சல் ஏற்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. வளைந்து கொடுத்து போகக்கூடிய அணுகுமுறை மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். அன்றாட செயல்களில் ஏற்படக்கூடிய தாமதங்கள் கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை கூடுதல் சுமை இன்று ஏற்படலாம். குறித்த நேரத்தில் சாதாரண பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று உங்களது துணையிடத்தில் நீங்கள் சாந்தமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் பொழுது பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பணி சுமையின் காரணமாக தலைவலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்றத்தாழ்வின்றி சமமாக இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை தாமதமின்றி குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சிக்கலான பணிகளை கூட சுலபமாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வளர்க்க நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இது உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பண வரவு காணப்படும். உபரி பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மிகுந்த திருப்தி அளிக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிக்கோள்களை அடைய இன்று செயலாற்ற வேண்டிய நாளாக அமைகிறது. பிரார்த்தனை செய்வதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை கவனிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக உறவில் புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உங்களது பிரியமானவரிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக உள்ளது. சேமிக்கக்கூடிய ஆற்றலும் அதிகரித்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களது வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலமாக வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம். காரணமே இல்லாமல் உங்களது துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களது மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் காணப்படலாம். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு இன்று ஏற்ற நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் எளிதாக எதையும் மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் இன்று பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். திருப்திகரமானதாக நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நிலையிலும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். சாதித்த உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாளாக அமைகிறது. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். ஊக்கத்தொகை வகையில் இன்று பண வரவை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை கவனமாக பேசுவது நல்லது. இன்று சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சளி, முதுகுவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.